பொள்ளாச்சியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளி வாகனங்களில் சாராட்சியர் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் ஆய்வு. ஆண்டுதோறும் கோடை விடுமுறை நாட்களில் தனியார் பள்ளிகளில் உள்ள வாகனங்களை வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் ஆய்வு செய்வது வழக்கம். அதன்படி இன்று பொள்ளாச்சியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் இயக்கப்படும் முன்னூற்று எழுபத்தி இரண்டு வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது. பொள்ளாச்சி ஊஞ்சலம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் பொள்ளாச்சி சாராட்சியர் கேத்தரின் சரண்யா, பொள்ளாச்சி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் கலந்து கொண்டு பள்ளி வாகனங்களின் ஓட்டுநர்களிடம் முறையான ஓட்டுநர் உரிமம் இருக்கிறதா, வேக கட்டுப்பாட்டு கருவி செயல்படுகிறதா, அவசரகால வழிமுறைகள் முறையாக அமைக்கப்பட்டுள்ளதா, பள்ளி மாணவர்கள் ஏறுவதற்கான படிகள் சரியான உயரத்தில் உள்ளதா, மருத்துவ உபகரணங்கள் இருக்கிறதா என ஆய்வு செய்தனர். மேலும் திடீரென பள்ளி வாகனங்களில் தீப்பிடித்தால் உடனடியாக தீயை அணைப்பது குறித்து பொள்ளாச்சி தீயணைப்பு துறை சார்பில் செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. அரசு உத்தரவுப்படி பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதி மூலம் வாகனங்கள் இயக்கப்படுகிறதா என ஆய்வு செய்யப்பட்டது. இதில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அந்த வாகனங்கள் இயக்க தடை செய்யப்பட்டு அதை மீண்டும் சரி செய்து பின்னரே இயக்க அனுமதிக்கப்படும் என்று ஆய்வு செய்த பின்னர் பொள்ளாச்சி சாராட்சியர் கேத்தரின் சரண்யா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
தனியார் ஸ்கூல்ஸில் பயன்படுத்தக்கூடிய முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஸ்கூல் பஸ் வந்து ஆய்வுக்காக இன்னைக்கு வந்திருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு மாவட்ட அளவில் ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் R D O, sub collector, D S P, D O, R T O இருக்கிறாங்க. அதில் அந்த பஸ்ஸுக்கான ஃபிட்னஸ், வர்தினஸ், அந்த ரூல்ஸ் கொடுத்து டூ தௌசண்ட் டுவெல்ல நம்மளுக்கு ஸ்கூல் பஸ்ஸஸ்க்கான கம்ப்ளைன்ஸ் ரூல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம செக் பண்ணுறோம். இப்போ ஒரு இப்போ நம்ம பஸ்ஸை ஆய்வு பண்ணதில் அந்த டிரைவிங் டிரைவர்ஸோட லைசன்ஸு, அப்புறம் அந்த சென்சார்ஸ் இருக்கிற சென்சார்ஸ் இருக்கிற ஆப்ரேஷன் பார்க்குறோம். எமர்ஜென்சி எக்ஸிட் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறோம். ஹேண்ட் ரெயில்ஸு, கிரில்ஸ் எல்லாம் கரெக்டாக ப்ரொவைட் பண்ணுறாங்களான்னு பார்த்துருக்கோம். அந்த ஸ்டெப் ஹைட் செக் பண்ணியிருக்கோம். அது போக அடிஷ்னலாக first aid box, fire extinguishers வச்சுருக்கிறாங்களான்னு check பண்ணுறோம். நம்ம எவ்ரி இயர் இந்த குழு ஆய்வு பண்ணுது. ஆய்வு பண்ணும்போது எனி எனி டிஃபால்ட் இருந்தால் அதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை பூர்த்தி செய்து திருப்பி அதை வந்து நம்ம ஃபிட்னஸ் கொடுக்குறோம். ஓட்டுநரோட பணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க தான் வந்து சேஃப்டி ஸ்டா சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு பள்ளி மூலியமாகவும் ஆர்டிஓ மூலியமாகவும் தினமும் அடிக்கடி வந்து பயிற்சி வழங்கப்படுகிறது. நம்ம மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டில் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். எஃப்சி கேன்சலேஷன் ப்ளஸ் அந்த மோட்டார் வெஹிக்கிள் சப்போஸ் டிரான்ஸ்போர்ட்டில் எதனா இஷ்யூ கம் நான் கம்ப்ளைன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம மோட்டார் வெஹிக்கிள் வெஹிக்கிள் ஆக்டில் ஆக்ஷன் எடுப்பாங்க.